Hi friends, welcome to Ultra Cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஆரோக்கியமான நார்சத்து மிக்க கேழ்வரகு கார கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது எப்படி சுவையாக ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி செய்யலான்றதை பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை ஸ்கூல் லஞ்ச் ஸ்நாக்ஸாவோ கொடுத்து அனுப்புங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Ultra Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த கொழுக்கட்டை செய்ய ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கேங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கோங்க. இது வீட்டிலே அரைச்ச மாவு தாங்க. உங்ககிட்ட இல்லைன்னா பேக்கெட் மாவு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ராகி மாவில் கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கிறதால அது வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாமல் எலும்பு பற்கள் எல்லாம் நல்லாவே வலுப்படுங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் டயட்டில் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து இருக்கும். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா கடுகு பொரிய விட்டுக்கோங்க. அடுத்து அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு கப்பு ராகி மாவில் கொழுக்கட்டை செஞ்சிங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கொழுக்கட்டை அளவுக்கு கிடைக்குங்க. அடுத்து மூணு பச்சை மிளகாவை இது போல் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்து விடுங்க. அடுத்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் பொடியை கட் பண்ணி சேர்த்து கூடவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. ரொம்ப நேரத்துக்கு வதக்காதீங்க, ஏன்னா கொழுக்கட்டை சாப்பிடும்போது வெங்காயத்தில் இருக்க க்ரன்ச்னஸ்லாம் குறைஞ்சி ரொம்பவே சாஃப்ட் ஆகிடும். அப்புறம் கொழுக்கட்டையோட டேஸ்ட்டும் குறைஞ்சிடும். ஒரு கப்பு ராகி மாவுக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இந்த தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்குங்க. தண்ணி இது போல் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க ராகி மாவை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்குங்க. ஒரே டைமாக சேர்க்காதீங்க. ஒரே டைமாக சேர்த்திங்கன்னா சரியாக மிக்ஸ் ஆகாமல் அங்கங்கே மாவு கட்டி கட்டியாக நின்றுடும். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், அந்த சூட்டுக்கே மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்து ஒரு முறை இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் மிக்ஸ் பண்ணுறதால நம்ம சேர்த்த மாவு வெங்காயம் எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். அடுத்து உங்களுக்கு கொழுக்கட்டை எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இது போல் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சதுக்கப்புறம் உங்கள் நாலு விரலால் இது போல் லைட்டாக அழுத்தி விடுங்க. கரெக்டான கொழுக்கட்டை ஷேப் கிடைச்சிடும். இந்த ஷேப் தான் செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமாக இருக்கோ அது போல் செஞ்சுக்கோங்க. பால் போல் கூட உருட்டி வச்சுக்கலாம். ஷேப்பில் டிஃப்ரெண்ட் ஆனாலும் டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட் ஆகாது. அடுத்து ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி இல்லை இது போல் துணி விரித்து எல்லா கொழுக்கட்டையும் அடக்கிக்கோங்க. அடுத்து முக்கியமாக நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றிருக்க தண்ணி நல்லா பபுள்ஸ் வந்ததுக்கப்புறமா இட்லி தட்டை இது போல் உள்ளே வச்சுக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை சாப்பிட நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் வேக விட்டுடுங்க. பத்து நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உடனே எடுத்துடுங்க. அதிலே விட வேணாம். அதிலே விட்டிங்கன்னா கொழுக்கட்டையெல்லாம் ரொம்ப ஹார்ட் ஆகிடும். பாருங்கள், கொழுக்கட்டை எந்த அளவுக்கு சாஃப்டாக பூ போல் மெத்து மெத்துன்னு இருக்குது. நீங்களும் இதே அளவுகளோட இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே Ultra Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.